Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். யூஜிடிஆர்பி ரிசல்ட் சம்பந்தமாக இன்றைக்கி செய்தி சேனல்களில் ரிசல்ட் வந்து ஜூன் மாதம் தான் வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி நிறைய யூடியூப் சேனலில் வந்ததை போட்டிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்வு எழுதின தேர்வர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தையும் மனவேதனையும் ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்றதுல துளியளவும் சந்தேகம் இல்லை. பிப்ரவரி மாதம் தேர்வு எழுதின தேர்வர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்துலேயாவது நமக்கு ரிசல்ட் வந்துடும் அல்லது ஏப்ரல்லையாவது ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் டிஆர்பி வெப்சைட்டை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்த தேர்வர்கள் மத்தியில் இந்த மாதிரி ஒரு செய்தி வெளியே வருது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வேதனை தான் ஏற்படுத்தும் அப்படின்றதுல துளி அளவும் சந்தேகம் இல்லை. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தேர்வுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் தேர்ச்சி தேர்வு எழுதி ஒரு சில ஒரு மதிப்பெண்ணில் வெளி அதாவது அவங்களுடைய பணி வாய்ப்பை இழந்தவங்களுடைய மனவேதனையெல்லாம் இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்ல முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஏற்கனவே அவங்க வந்து அந்த பத்து வருஷம் அவங்க வந்து அந்த பணி வாய்ப்பு கிடைக்காம அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூஜிடிஆர்பி தான் எழுதாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இன்னமும் அந்த தேர்வு எழுதி அதுலேயும் தேர்ச்சி பெற்று அந்த ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு ஆறு மாதம் அப்படின்றதுலாம் வந்து அந்த ஒவ்வொரு நாளும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நரகம் போல தான் இருக்குமே தவிர மற்றபடி அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை தராது. அதாவது இந்த எலெக்ஷன் நேரத்தில் நமக்கு சீக்கிரம் ரிசல்ட் வந்துடும், அதாவது தேர்வர்களை தேர்வர்களை கருதாமல் ஒரு வாக்காளராவது கருதி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரிசல்ட் வந்துடும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பில் காத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையை தான் ஏற்படுத்தும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் இதுவரையிலும் வந்து அந்த தேர்வு தேதி வந்து ஜூன் மாதம் தள்ளி போகும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு செய்தியும் இதுவரையிலும் டிஆர்பி வெப்சைட்டில் வரல. ஆனால் அந்த செய்தி சேனலில் வந்து அதை நம்ம முழுமையாக நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா வந்து செய்தி சேனல்களில் ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான செய்திகள் வரும். அது எல்லாமே உண்மையான செய்தி இல்லை. ஒரு செய்திகள் தவிர மீதியெல்லாம் வந்து பொய்யான செய்திகளும் வர்றதான் செய்யுது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்தி சேனலில் வந்த செய்தியை வந்து நம்ம முழுசாக நம்ப வேண்டாம். நமக்கு வந்து டிஆர்பி வெப்சைட்டில் அதாவது நோட்ஸ் நோட்டிஃபிகேஷன் அதாவது அவங்க ஒரு முக்கிய குறிப்பானையாக ஏதாவது வந்து நமக்கு ஜூன் மாதம் தான் ரிசல்ட் வரும், இந்த காரணத்தால் தள்ளி போகுது அப்படின்னு நமக்கு ஏதாவது வந்தால் மட்டும்தான் நம்ம உறுதியாக நம்பலாம். நம்ம அது வரலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்தி சேனலில் வந்ததை போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஒரு வேளை வந்து ஜூன் தான் வரும் அப்படின்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது, பொறுத்திருந்து தான் ஆகணும். இவ்வளோ நாள் பொறுத்திருந்தோம், பொறுத்திருந்து தான் நம்ம அது என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கணும். அதனால் டிஆர்பி வெப்சைட்டில் போடுறவர்களும் பொறுமையாக காத்துட்டு இருப்போம். நன்றி.